நானும் எதையாவது கொடுக்கணுமேன்னு சொல்லி அந்த வீட்டில் தேடி பார்க்கிறது. அந்த மாதிரி இல்லாத அந்த குடிசை வீடு, சில மண் பாத்திரங்கள் மட்டுமே இருக்கிறது. அந்த மண் பாத்திரங்களை எல்லாம் கவிழ்த்து பார்க்கிறது, ஒண்ணுமே இல்லை. ஒரு துண்டு பேரித்தம்பழமாவது கிடைச்சிச்சுன்னா, ஒரே ஒரு துண்டு பேரித்தம்பழமாவது கிடைச்சிச்சுன்னா, யா ரசூலுல்லாஹ் என்கிட்ட தர்றதுக்கு ஒண்ணும் இல்லை நபியே, மனசு நிறைய ஈமான் இருக்கு, மனசு நிறைய உங்க மேல அன்பு இருக்கு, யா ரசூலுல்லாஹ் என்னால் இந்த பேரித்தங்கனியை மட்டும்தான் தர முடியும் நபியே, எனக்காக வேண்டியும் துஆ செய்யுங்கள் நபியே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கொடுக்கலான்னு நினைச்சது. ஆனால் அந்த அம்மாவினுடைய வீட்டு பாத்திரத்தில் ஒரு துண்டு பேரித்தம்பழம் கூட இல்லை. அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது பத்து வயசு பையன், அவங்க பையன் டெய்லி ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவார். வேலைக்கு போயிட்டு வந்து ரெண்டு ரொட்டியை கொண்டு வருவார். ரொட்டி தெரியும்ல, ரொட்டி ஹுபுசுன்னு சொல்லுவோம்ல, இந்த ரெண்டு ஹுபுஸ், இந்த ஹுபுஸை அதுதான் அவருக்கு கூலி. அந்த ஹுபுஸை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுப்பாரு. வந்த உடனே பாதியா பிச்சு அந்த அம்மா பாதி, அந்த பிள்ளை பாதி சாப்பிடும். அடுத்த நாள் காலையில வேலைக்கு போகும்போது இன்னொரு ரொட்டி எடுத்து அதை ரெண்டா பங்கு வச்சு பாதியை இந்த அம்மாவும் அந்த பையனும் சாப்பிடுவாங்க. இதுதான் அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரம், ஒட்டுமொத்த வருமானமே அதுதான். அந்த பையன் வேலைக்கு போனாதான் அந்த ரெண்டு ரொட்டி கூட கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த அம்மாவுக்கு எதையாவது ரசூலுல்லாவுக்கு கொடுக்கணும்னு ஆவல், தேடி தேடி பார்த்தது ஒண்ணுமே இல்லை. மண்டையில ஃபுல்லா குடைஞ்சிட்டே இருக்குது, எதை கொடுக்கிறது, நானும் போய் பார்க்கணும்.